அதிகாரத்தை நிறுவதற்கு உங்கள் பிள்ளைகள் இந்த நிற்கிறோம் உங்களை நம்பி நிற்கிறோம் என் அன்பு மகள் கல்லூரியிலே விரிவுரையாளராக பணியாற்றுகிற என் அன்பு மகள் தேன்மொழி அவர்கள் போட்டியிடுகிறார்கள் கடந்த முறை இந்திய நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டார்கள் இம்முறை என் மகள் தேன்மொழி மன்னச்சநல்லூர் தொகுதியிலே போட்டியிடுகிறாள் உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கை எங்களை நீங்கள் வாக்கு தாருங்கள் போங்கள் உங்கள் பிள்ளைகளை எங்களை சாதிய சாக்கடைக்குள் தள்ளாது இருங்கள் இந்த மகன் நிறுத்துகிறவள் என்ன சாதி என்ன மதம் சார்ந்தவள் என்று தேடாதீர்கள் சீமானும் அவன் பிள்ளைகளும் எடுத்து வைக்கிற கருத்து அரசியல் கோட்பாடு தத்துவங்களை கவனியுங்கள் என் நிறத்தை பார்க்காதே என் சாதியை பார்க்காதே என் மதத்தை பார்க்காதே என் கருத்தை பார் நான் எடுத்து வைக்கிற அரசியலை பார் இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் நாங்கள் கொண்டுள்ள காதலை பாருங்கள்